மோசஸ் உலகில் ஜோர் வாஸ்து கன்சல் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனர்களாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் நீ பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வு தொடங்கும் என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்பேன் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபட்ச தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுவது ஸோ அப்போ எப்ப எப்பெல்லாம் அந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொன்னாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்தக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்ப நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவா இருக்கோ அவங்க வாழ்வையில எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்தோம் வளர்ச்சி பாதையை இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ மனம் கெடும் ஐந்தாம் பாவம் என்று கேட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்கள் காடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் தத்துவம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாள்லேயே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கே பார்க்க போகிறோம் மீன ராசி மீனராசி பார்த்தீங்கன்னா காலபட்ச தத்துவத்துக்கு கடைசி ராசி அதாவது பன்னெண்டாவது ராசி இது நீர் ராசி ஸோ அப்போ இந்த நீர் ராசியாக இருக்கிறதுனால என்னென்னாக்கா எப்போதும் உணர்ச்சி வசப்பட்டு கூட மீன் பார்த்தீங்கன்னா எப்படி துள்ளிக்கிட்டே இருக்கும் பாருங்க ஸோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள உணர்ச்சி வசப்படுவாங்க டென்ஷன் ஆகிடுவாங்க என்ன பண்ணுவாங்க பழம் மீன் உட்காந்துருக்க வேண்டும்தான் ஸோ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புலம்பல் இருக்குமேனா கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா மீனராசிக்காரன் ராசிக்காரன் உலகம் சுற்றுறது நின்றுடும் ஸோ அதனால அது புலம்பல் வந்து உங்களுடைய உடன் பிறந்தது அது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பழைய விஷயங்கள் குறிப்பாக என்னென்னாக்கா உங்களுடைய அண்ணன் உறவு அண்ணன் நீங்கள் கூப்பிடக்கூடிய உறவுகளால் சில விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழல் வரும் ஆனால் தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த கால சக்ஸஸ் ஆகும் புதிய ஒப்பந்தங்கள் புதிய வேலை சார்ந்த விஷயங்கள் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும் வேலைக்காக தேடுறவங்க எல்லாமே வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயத்துல இருந்து நிறைய அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கும் அதே போல் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்துல சப்போர்ட் கிடைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சப்போர்ட் கிடைக்கும் புதிய அரசியல்வாதிகளோட தொடர்புகள் ஏற்படும் புதிய அரசியல்வாதியை சந்திக்கிறது அரசியல் சார்ந்த விஷயத்தை சந்திக்கிறது வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாங்கன்னா கவுர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைக்கு அரசு ஏதோ ஒரு மினிஸ்டரை பார்க்குவது இல்லை இஓஒ பார்க்குவது ஏதோ ஒரு விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு அதிகாரி சந்திப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும் வேலை செய்ய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய டாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வைசர் ஒரு ஹெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஹெச்ஓடி இந்த மாதிரியான டாப் ஆஃப் த அஃபிஷியல்ஸை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நிறைய பேர் கிளைண்ட் விசிட் பண்ணுவது அப்படின்னு சொல்லி ஐடியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த கிளைண்ட் விசிட்டு இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் ஸோ இந்த காலம் என்னக்கா குறிப்பாக என்னக்கா உடம்புல வந்து அந்த நீர்த்தன்மை குறைவதால் வரக்கூடிய ஒரு இரு சின்ன இரிட்டேஷன் அது மாதிரி இருக்கும் சில பேருக்கு என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் குறிப்பாக குறிப்பாக இவங்க சொல்ல போனால் என்னென்னாக்கா அடுத்தவர்களை இவங்களுடைய பணம் அடுத்தவர் கையில் போவதற்கு இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா முதலீடு செய்வதை தவிர்த்துக்கும் உங்களுடைய பணம் இன்னொருத்தர் கையில் போவதற்கான வாய்ப்பு இருக்குது போய் ஏமாற வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லணும் உண்மையாக சொல்லணும் அதான் சொல்லணும் உங்கள் பணத்தை கொடுத்து ஏமாற வாய்ப்பு அதனால் குறிப்பாக என்னக்கா வேலைக்காக பணம் கட்டுறேன் எனக்கு அவர் வேலை வாங்கி கொடுக்குறேன்ட்டாரு இவர் வேலை வாங்கி கொடுக்குறேன்ட்டார் சொல்லி எங்கேயும் பணம் கட்டி ஏமாறாதீங்க பணம் கட்டினீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏமாற்றம் உறுதி என்பது புரிஞ்சுக்குங்க அதுவும் குறிப்பாக வேலைக்காக பணம் கட்டுவது என்பது இந்த காலத்தில் உங்க ராசிக்கு சம்மம் சரியாக இல்லை நீங்க பணம் கட்டினீங்கன்னா கூட அந்த வேலை செய்கிறேன்றவரா செய்ய முடியாம போயிடும் அதான் எங்க சொல்றோம் அவர் ஏமாற்றக்கூடிய நபரா அவர் அவரு தான் பண்ணுவாரு இந்த மீன ராசிக்காரங்க போய் ஒரு பணம் கட்டியிருப்பாங்க அவரால் அந்த வேலையை செய்ய முடியாம போயிரும் அப்புறம் தேவையில்லாம அவ பேர் அவருக்கும் வந்துடும் ஸோ நீங்க வேற யாருக்காவது பணம் வாங்கி வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா மீன ராசிக்கார்கிட்ட பணம் வாங்கிடாதீங்க வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அவப்பேர் கிடைக்கும் ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்துடுவாங்க போயிட்டு ஒரு பணம் கொடுத்து ஏமாற்றிட்டாருன்னு சொல்லிட்டு ஸோ அதனால மீன நீங்களாக இருந்தீங்கனாலும் யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க பணத்தை கொடுத்தா திரும்பி வராது அதே போல் என்னென்னாக்க தேவையற்ற எப்போதும் அடுத்தவங்களை குறை சொல்வது வேணாம் எனக்கு குறை சொல்லி சொல்லி நீங்களே குறை உள்ள நபராக மாறிடுவோம் நல்ல விஷயங்களை பேச பழக அடுத்தவர்கள் குறை கூறுதைகள்லாம் அடுத்தவங்களோட நல்ல விஷயங்களை பேசும்போது உங்களுடைய தன்மை மேலே போகும் சோ ஏன்னா எனக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா சகோதரி அதாவது சகோதர சகோதரிகள் தம்பி தங்கை உறவுகள் எல்லாமே பிரச்சனைக்குரியதா இருக்கும் அவர்களால் சில அவமானங்களை கூட நிறைய பேர் சந்திக்க வேண்டிய சூழல் வரும் ஸோ கவனமாக இருக்கணும் ஏன்னா தேவை அவங்களோட குடும்ப பிரச்சனைகளை இன்வால்வ் ஆகி போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதனால பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க சரியான விஷயத்து சரியான அணுகுமுறையோடு கையாண்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் வெளிநாடு வெளியூர் சம்பந்தங்கள் எல்லாமே இருக்கும் நிறைய மனமகிழ்ச்சிக்காக பயணங்கள் எல்லாமே இருக்கும் பயணத்தால் ஒரு சிறிய அழுத்தம் உடல் உபாதைகள் எல்லாமே வரும் குறிப்பாக என்னென்னக்கா அங்கே போகிற வெளியூர் போனீங்கன்னா தண்ணி செட் ஆகாது இல்லை சாப்பாடு செட் ஆகாது இந்த மாதிரியான சிறிய உடல் உபாதைகள் அதனால் உணவு நீர் பிரச்சனையால் உடல் உபாதைகள் ஏற்படும் தொழிலில் தனம் வந்து வரும் தொழிலில் தனம் இப்போ வரவு என்பது உண்டு தனத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் என்னென்னக்கா உங்கள் தன வர பெருக்கணும் தொழிலில் லாபத்தை அதிகரிக்கணும்னு நீங்கள் என்ன பண்ண அம்மாவுடைய ஆசைகளை நிறைவேற்றி பாருங்கள் அம்மாவுடைய ஆசைகளுக்காக அம்மாக்காக எங்கேயா வெளியே போகும்போது சும்மா ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போங்க இல்லை எங்க ஐநூறுரூவா அது எங்கே நாங்கள் கொடுக்குது ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குது இல்லை ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போங்க இப்போ உங்களுடைய பொருளாதார நிலைக்கேற்ப நீங்கள் அம்மா கிட்ட எவ்வளோ பணம் கொடுக்குறீங்களோ அதை காட்டிலும் பல மடங்கான பணம் உங்களுக்கு தொழிலில் வரும் செஞ்சு பாருங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்